புனித ஜார்ஜியாரின் பரிந்துரையால் தீய சக்திகளில் இருந்து விடுதலை. ஓ கிறிஸ்துவின் வீரரும் விசுவாசத்தின் கேடயமுமான புனித ஜார்ஜியாரே, இன்றைய நாளில் முழு விசுவாசத்துடன் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். பேய்களின் தாக்குதல்கள், தீய சக்திகளின் ஆதிக்கம், பில்லி சூனியம், ஏவல் கட்டுகள் மற்றும் அறியாமையினால் வந்த எல்லா இருளின் பிணைப்புகளில் இருந்தும் எங்கள் உடல், உயிர், ஆவி, குடும்பங்கள், உடைமைகள், தொழில்கள் அனைத்தையும் முழுமையாக விடுவிக்க உமது வல்லமை பொருந்திய பரிந்துரையை வேண்டுகிறோம். நீர் கொடிய அரக்கனை அடக்கியது போல எங்கள் வாழ்விலும் இல்லத்திலும் அமைதியின்மையையும் குழப்பத்தையும் பிரிவினையையும் உண்டாக்கும் எல்லா தீய ஆவிகளையும் தடைகளையும் வியாதிகளையும் உம்முடைய விசுவாசத்தின் வாளால் வெட்டி சிதறடியும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவி எல்லா சூனிய கட்டுகளையும் குடும்ப சாபங்களையும் நீக்கி எங்களுக்கு நிரந்தரமான விடுதலையை கொடுத்து தூய ஆவியின் ஆறுதலை எங்கள் வாழ்வில் நிறைத்தருளும். நாங்கள் இனிமேல் இருளின் ஆதிக்கத்துக்கு கீழ்ப்படியாமல் இறைவனின் ஒளியிலும் நீதியிலும் நிலைத்திருக்க தேவையான பலத்தையும் துணிச்சலையும் பெற்றுத்தாரும். புனித ஜார்ஜியாரே, எங்களை காத்து வழி நடத்தி விண்ணக இன்பத்தில் நிலை வாழ்வு பெற உதவி செய்யும். ஆமீன்.